ஏம்மா எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கெல்லாம் நாஷ்டாவெல்லாம் என்ன பண்ணீங்க? எல்லாம் இட்லிக்கு ஊற வச்சிங்களா? இட்லியுமே ஒவ்வொருத்தர் இட்லி சுட்டால் கல் மாதிரி இருக்குது. அது ஏன்னு தெரியுமா? நீங்கள் ரேஷன் அரிசியே போடுங்க. நல்லா முன்ன ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துருங்கம்மா. பச்சரிசி கொஞ்சம் போடுங்க. ரெண்டையும் நல்லா கழுவி சுத்தமாக நாலஞ்சு ட்ரிப்பு நல்லா கழுவி எடுத்துட்டு அரிசி ஊற வைங்க. இத்தனை வெந்தயம் போட்டு ஊற வைங்க. அப்புறம் உளுத்தம்பருப்பு ரெண்டு கொட்டமுத்து இதெல்லாம் போட்டு ஆட்டுறது தான். எல்லாம் ஆட்டுற போது எல்லாம் ஆட்டி மாவை கலந்து லாஸ்ட்டு அரைக்கிறீங்க பார்த்தீங்களா? அப்போ வந்து பழைய சோறு நல்லா இவ்வளோ சோறு வந்து தண்ணி ஊற்றாத சோறு, நைட்டாக்குன்னு சோறு தண்ணி தேவை வைக்கிறோமில்ல அந்த சாப்பாடு, அதை வந்து போட்டு அதையும் நல்லா ஆட்டி நல்லா கல கல கலன்னு நல்லா கலந்து இத்தனை உப்பு போட்டு நல்லா கலந்து வைங்க. கலந்து வச்சு காலையில் சோடா மாவு கொஞ்சம் போட்டு ரெண்டு உப்பும் போட்டு இட்லி ஊற்றி பாருங்க. அப்படி பந்து பந்தாக இருக்குது. அதுவும் செய்யுங்க. அப்படி இல்லையா இந்த ஜவ்வரிசி இருக்குது பார்த்தீங்களா, இட்லிக்குன்னே தனியாக விற்கிது ஜவ்வரிசி. கடையில் மாவு ஜவ்வரிசின்னு கேளுங்க, அந்த ஜவ்வரிசி கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து ஊற வைங்க. தனியாக ஊற வைங்க. தனியாக ஊற வச்சு அதோட லாஸ்ட்டாக மாவு அரைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதோட போட்டு அரைங்க. அப்படி அரைச்சி நல்லா மாவு கலக்கிறதுல தான் இருக்குது. நல்லா கலந்து வைங்க. கலந்து வச்சு நல்லா பொங்க பொங்க வந்தது காலையில் எழுந்திரிச்சு நல்லா கலக்கி இட்லி ஊற்றி பாருங்க. அப்படி பந்து வந்தால் வரும். நம்ம புருஷனுங்களை விட்டு பிள்ளைங்களை விட்டு இன்னும் நாலு இட்லி சேர்த்து சாப்பிட்டுட்டு போவாங்க. என்ன பிள்ளைங்கள வேலை செய்கிறீங்க, கையில் வத்தானமே இப்படியெல்லாம் வேலை செஞ்சு அப்புறம் குடும்பத்தில் ஏன் சண்டை வர்றது? இட்லி கல் மாதிரி தோசை ரொட்டி மாதிரி எல்லாம் சுட்டா. ஒரு பெரியவங்க சொன்னால் ஒரு அகடியை கேட்கணும். அட ஒன்று சொல்கிறாங்களே அப்படிதான் அப்படி செஞ்சு பார்க்கலாம். எப்பவுமே இட்லி சொல்கிறது இதெல்லாம் அதிசயம் இல்லை, அதிசயம்தான். நீங்கள் அப்படி நான் முத சொன்ன மாதிரி அத்தனை சோத்தை போட்டு ஆட்டி இட்லி சுட்டு பாருங்க. அந்த ஜவ்வரிசி போட்டு சுட்டு பாருங்க. இன்னும் ரெண்டு தோசை திங்கிறவங்க ரெண்டு இட்லி திங்கிறவங்க இன்னும் ரெண்டு சேர்த்து சாப்பிடுவாங்க. ஐயோ நம்ம பொண்டாட்டி என்னடா இப்படியெல்லாம் ஒரு அற்புதமா விதவிதமா சமைக்கிறாளே அப்படிங்கிறதுக்கு தன்னை பேல உங்களுக்கு சந்தோஷம் வரும். உங்களுக்கு நைட்டு பூவெல்லாம் சாயந்தரம் வரப்ப பூவெல்லாம் வாங்கிட்டு வருவாங்கம்மா உங்க புருஷனுங்க. அப்படி அவங்களுக்கு வாய்க்கு பிடிச்சதெல்லாம் சம்பாதி ச சமைச்சு போடுங்கம்மா. என்னம்மா பிள்ளைங்க இந்த காலத்து பிள்ளைங்கெல்லாம் அந்த காலத்துல எல்லாம் அப்படித்தாம்மா இருந்தது. நாங்களாம் வச்ச திந்தோம், எல்லாம் தின்னோம், விதி வந்த சாவோன்னு இருந்தோம் எங்க வயசுக்கு. ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்லை. இப்பெல்லாம் காலம் மாற மாற எவ்வளவோ எல்லாம் மாறிட்டு போகுது இல்லை. அதில் நாமளும் கொஞ்சம் மாறிக்கணுமில்ல. காலம் போகிற போக்குலேயே நாமளும் கொஞ்சம் அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்கணும். நாகரிகம் வளர வளர நாமளும் கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். இட்லிக்கு அப்படி ஊற்றுங்க. சாம்பாரும் கூட சிக்கனமாக சாம்பார், கடல மாவு நாலு ரெண்டு தக்காளி, நாலு தக்காளி, இதனோட ஒரு தேங்காய் பீஸ் வச்சு மிக்சியில் அடிங்க. நல்லா வெங்காயம் நாலு அரிங்க, எண்ணெய் ஊற்றுங்க, பச்சை மிளகா போடுங்க அரிஞ்சு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க, தாளித்து விடுங்க. தாளித்து விட்டு இது எடுத்து ஊற்றுங்க. அந்த இது தேங்காய் தக்காளி அரைச்சதை எடுத்து ஊற்றுங்க. ஊற்றி நல்லா கொஞ்சம் கொதிச்ச பிற்பாடு பாருங்கள், இவ்வளோ உண்டு கடல மாவு போட்டு கரைச்சி விட்டு ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. சூப்பராக இருக்குமாம்மா இந்த இட்லிக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு என்கிட்ட சொல்லணும் நீங்கள். கூப்பிட்டே குப்பாயம்மா, நீங்கள் சொன்ன இது இட்லி நல்லா இருந்தது, இட்லிக்கு சாம்பாருக்குன்னு சொன்னீங்க, சாம்பார் சூப்பருங்கம்மான்னு ரெண்டும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு என்கிட்ட சொல்லணும் கூப்பிட்டு.